நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.
வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போ மகாபலிபுரத்தில் தாங்க இருக்கோம். போன வீடியோவில் ஷோர் டெம்பிள் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அர்ஜுனன் தபசு அதை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்த்தலாம். இதுதாங்க அர்ஜுனன் தபசு போகிற வழி. போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அர்ஜுனன் தபசு போகிறதோட என்ட்ரன்ஸு. போய் டிக்கெட் எடுத்துட்டு நேராக உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க நம்ம வந்த காரு. காரை பார்க்கிங் போட்டாச்சு. அப்படியே வாங்க அர்ஜுனா தபசு போய் சுற்றி பார்த்தோம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே கடைகள்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கி இந்த மகாபலிபுரத்துக்கு ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்திருக்காங்க. தொடர்ந்து லீவு நாளாச்சா, எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டமாக இருக்கு. பாருங்களேன், பார்க்கிங்கில் எவ்வளோ வண்டி. பாருங்க, எல்லா கடைகளும் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன்ஸ், சங்கு எல்லாம் இங்கேயே வாங்கலாம். பாருங்க, எவ்வளோ கடைங்க இருக்குது லைனாக. எல்லாமே இதே தான். எல்லாம் இந்த சங்கு, ஆர்கிடெக்ட். பாருங்க, லைனாக கடைகள் தான் இருக்குது. கடைங்கள்லாம் சூப்பராக இருக்குல்ல? ம் பிள்ளையாரும் அழகாக இருக்கு. எவ்வளோ டூரிஸ்ட் வந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. டிக்கெட் கவுண்டர் உள்ளதாக இருக்குது. டிக்கெட் இங்கே வாங்கிக்கலாம். டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே போகலாம் வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அர்ஜுனன் தபஸோட என்ட்ரன்ஸ். உள்ளே போகலாம். இதுதாங்க அர்ஜுனா தபஸ். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் பார்த்துட்டு போயிடலாம். இந்திய தொல்லியல் துறை. இந்த இடத்தோட மேப்பு.
இந்திய தொல்லியல் துறை இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஐந்து ரதம் கிபி அறுநூற்றி முப்பது அறுநூற்றி அறுபத்தி எட்டுங்க. இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண கால வருஷம். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் மூணு லாங்குவேஜில் இருக்குது. அப்படியே டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே போவோம். அவ்வளோதான், டிக்கெட் காமிச்சாச்சு. உள்ளே போய் அப்படியே பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். சரியான இடம் இல்லை, என்ன ஒரு கலைநயம், அற்புதமாக செ செதுக்கியிருக்காங்க. வந்தவுடனே என்ட்ரன்ஸ்லேயே சிங்கம் தாங்க ஃபஸ்ட்டு செதுக்கியிருக்காங்க. என்னமா இருக்குது பாருங்கள் சிங்கம். சூப்பராக இருக்குல்ல? அழகான ஒரு சிங்கம். இது செஞ்ச அந்த சிற்பிக்கு ஒரு நன்றி. என்னம்மா செதுக்கிறீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும். என்ன ஒரு அழகான காட்சி. வாங்க அப்படி கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே சிற்பம் பாருங்கள், அழகாக செதுக்கியிருக்காங்க. என்ன ஒரு அழகு, சூப்பர். இங்கேருந்து யானையை பார்க்கலாம். யானைலாம் அழகாக இருக்குது. அழகாக நந்தி செதுக்கியிருக்காங்க. என்ன அழகான நந்தி பாருங்க.
ஓகே.
ஒருத்தர் வீடியோ எடுத்துருக்காங்க. அப்படியே நந்தியை சுற்றி வந்துடலாம். என்ன அழகாக நந்தியை செதுக்கியிருக்காங்க. சூப்பர்ல. பா, என்ன ஒரு சூப்பர் காட்சி பாருங்க. இங்கே ஒரு சிற்பம் செஞ்சுருக்காங்க. அழகு, செம அழகு போங்க. மகாபலிபுரம் மகாபலிபுரம் தாங்க. செம்ம ஒர்த்தான பிளேஸுங்க. எல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். அற்புதமான இடம்.
இந்த மகாபலிபுரம் மகாபலிபுரம் பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே பேசுவோம்.
இங்கே பாருங்கள், இந்த யானை எவ்வளோ என்னமா செதுக்கிருக்காங்க. இதை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ரொம்ப அற்புதமான ஒரு சிற்பக்கலை, ரொம்ப அருமையாக செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குறல இந்த இடத்துல தாங்க சீன அதிபரும் இந்திய பிரதமர் ரெண்டு பேரும் சில மணி நேரங்கள் பேச்சுவார்த்தை இங்கே தான் ஸ்டேஜ் போட்டு பேச்சுவார்த்தை பண்ணாங்க. நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இந்த இடத்த அப்படியே பார்த்துங்க. இங்கே தான் ஸ்டேஜ் அமைச்சாங்க. அவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம்தான் இந்த மகாபலிபுரம். ஒரு அற்புதமான சிற்பக்கலைக்கு, நம்ம தமிழோட சிற்பக்கலைக்கும் இந்த மகாபலிபுரம் தான் ஒரு சாட்சி. இந்த மகாபலிபுரத்துக்கு டெய்லி ஏகப்பட்ட வெளிநாட்டு பயணிகளும் உள்நாட்டு பயணிகளும் க வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சென்னையில் பக்கத்தில் இருக்கிறோம், ஆனால் வந்து பார்க்கறதுக்கே பல மாதங்கள் வருது. ஆனால் வெளியூர்லேருந்து அசால்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க இடத்த நானே இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு கம்பீரமான காட்சி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இவ்வளோ கம்பீரமாக நிற்கிதுன்னா நம்ம தமிழோட கலை நயந்தாங்க. அவ்வளோ அற்புதமான படைப்பாக இந்த மகாபலிபுரத்தை பார்த்து பார்த்து செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியில் பயங்கரமான மிஷினரிலாம் வந்துச்சு. அந்த காலத்தில் எந்த ஒரு மிஷினரியும் இல்லாமல் வெறும் கையால் எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் எவ்வளோ வருஷங்கள் ஆயிருக்கும். வார்த்தையால் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இந்த ஒரு சிற்பக்கலையை நம்ம பேசுறதுக்கோ சொல்கிறதுக்கோ வார்த்தைகளே கிடையாது. அவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொன்றும் பார்த்து செதுக்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் எவ் எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும் பாருங்கள். எவ்வளோ உழைப்பு, எத்தனை பேரோட உழைப்பு, எத்தனை பேரோட ரத்தம்.
அந்த காலத்தில் வாழ்ந்த அவங்களோட உழைப்பு இப்போ நம்மளுக்கு பரிசாக கிடச்சிருக்கு.
இதெல்லாம் போ போட்டு தான் இந்த மகாபலிபுரத்தை உருவாக்கி உருவாக்கியிருக்காங்கங்க.
இதனால் தாங்க உலக பாரம்பரிய சின்னமான யுனெஸ்கோவே இதை அங்கீகாரம் பண்ணி இப்போ இது மிக பிரம்மாண்டமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் அதை பாதுகாத்து அற்புதமாக நமக்கு சுற்றி பார்க்குறதுக்கு, இதோட பெருமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அற்புதமாக மெயின்டைன் பண்ணி இப்போ வரைக்கும் பாதுகாத்துட்டு வராங்க.
காற்றுலாம் இல்லாமல் காற்று செம்ம காற்று, நல்லா அழகான.
இதே மாதிரி தொடர்ந்து பாதுகாத்தாங்கன்னா நமக்கு பின்னாடி வரவங்களுக்கும் இதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கலாம்.
இந்த இடத்த ஆனால் அழகாக பராமரிப்பு பண்ணுறாங்க பாருங்களேன்.
இங்கே பக்கத்துலேயே பாருங்கள், அழகான அற்புதமான ஒரு புல்வெளி அமைச்சு
அழகாக கார்டன் அமைச்சு சூப்பராக பராமரிச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
பச்சை பசேல்னு வச்சிட்ருக்காங்க. இங்கே நிறைய தென்னை மரங்களும் வளர்த்துருக்காங்க.
தென்னை மரம்லாம் வளர்த்து என்ன அழகாக இருக்கு பாருங்க.
இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா தேங்காயும் நிறைய காய்ச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக பராமரிச்சுட்டு வர இந்த பராமரிப்பாளருக்கு நன்றிங்க.
தேங்காய்லாம் இருக்குது நிறைய.
சூப்பர் கார்டனிங், நல்லா பச்சை பசேல்னு வச்சுருக்காங்க.
மகாபலிபுரத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இருக்குது. என்ன ஒரு அழகான காட்சி
அற்புதமாகவும் பாதுகாத்துட்டு வராங்க. இந்த வேலையை தொடர்ந்து பண்ணாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கும் நம்ம இந்த கட்டிடக்கலையை கொண்டு போய் சேர்க்கலாம்.
பாருங்க. பக்கத்துலேயே ஒரு சிற்பக்கூடம் இருக்குது. என்ன அழகாக சிலைலாம் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க.
இங்கே பக்கத்துலேயே வள்ளுவர் க வள்ளுவர் கலைக்கூடம்னு ஒரு சிற்ப கலைக்கூடம் இருக்குங்க.
ஏகப்பட்ட சிற்பிகள் இருக்காங்க மகாபலிபுரம்.
இந்த இடத்துல இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே சேல்ஸ் தான்.
சிலைகள்லாம் இந்த இதெல்லாம் சேல்ஸுக்கு தான்.
நமக்கு தேவைப்பட்டால் போய் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுக்கு புதுசாக ஏதாவது ஒரு ஃபோட்டோ கொடுத்தோம்னா போதும், இவங்களே செதுக்கி கொடுத்துருவாங்க.
சிலைகள்லாம் புத்தர் சிலை,
அந்தளவுக்கு அற்புதமான சூப்பர் கலைஞர்கள்லாம் உள்ளே இருக்காங்க.
பயங்கர அழகாக
அவங்களுக்கு ஒரு நன்றி. அப்படி பார்த்துட்டே போகலாம் வாங்க.
பாருங்க. சிங்கம்,
இப்போ பார்த்தீங்களா, அழகான சிற்பங்கள், சிங்கம்
நந்தி, சிங்கம், சாமி சிலைகள்லாம் ஏகப்பட்ட சிலைகள் இருக்குங்க.
சூப்பராக செதுக்கியிருக்காங்க பாருங்கள்.
அற்புதமாக இந்த செஞ்சிருக்காரு இந்த சிற்பி. இந்த சிற்பிக்கு ஒரு நன்றி.
இங்கே இருக்கிற கலைஞர்கள் அற்புதமான கலைநயம் தெரிஞ்சவங்க. இந்த கலையை பற்றி சூப்பராக தெரிஞ்சு வச்சுட்டு அழகாக செதுக்குறாங்க.
வள்ளுவர் சிலை, வள்ளுவர் சிற்பக்கூடம்.
இதான் வள்ளுவர் கலைக்கூடம். அவங்களுக்கு ஒரு நன்றிங்க. இந்த கலையை கற்றுக்கிட்டு அற்புதமாக செய்கிறாங்க.
போகலாம் மேம், அந்தாண்ட அப்படி போய் தான் வரணும். ஆமாம்,
ஆனால் அடுத்த தலைமுறை இந்த கலையை கற்றுப்பாங்களான்னு தெரியாது.
ஒரு ஐந்து ரதம் சுற்றி பார்த்தாச்சு. வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம்.
இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிற்பக்கலையெல்லாம்
ஒவ்வொரு தமிழ்னா க கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய இடம் இதெல்லாம்.
அழிஞ்சிட்டு வருது. அதை பாதுகாக்கிறது அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
பாருங்க, விநாயகரை என்ன அற்புதமாக செதுக்கி வச்சுருக்காங்க இந்த சிற்பி. இந்த சிற்பிக்கு ஒரு நன்றி.
அதுக்கு மக்களாகிய நம்ம சப்போர்ட் ரொம்ப முக்கியங்க, இந்த சிற்பக்கலையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு.
இப்போ தான் மக்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க.
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் தான் செம்ம கூட்டம் இருக்கும். அதுக்குள்ளே வீடியோ எடுத்து முடிச்சுட்டு
இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க.
கிளம்பணும்.
நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க.
ஏன்னா கூட்டம் வந்தால் வீடியோவே எடுக்க முடியாது, பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
நீங்களும் வந்தீங்கன்னா மகாபலிபுரம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு தமிழனும் பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க இந்த மகாபலிபுரம்.
இங்கேருந்து ஒரு வியூ பார்த்தலாம். என்ன அழகாக இருக்கு பாருங்க. இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே வர மாட்டேங்குதுங்க.
இந்த மகாபலிபுரம் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அவ்வளோதாங்க.
வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, ஏகப்பட்ட டூரிஸ்ட்டு.
ரொம்ப அற்புதமான ஒரு பல்லவ மன்னர்களோட கோட்டை, அற்புதமான சிற்பங்கள்.
ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
நம்ம சேனலில் ஆடியோ குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டிலாம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கு காரணம் இன்னும் நமக்கு போதுமான அள அளவு சப்போர்ட் வரணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்ததுக்கப்புறம் சேனலோட குவாலிட்டி இன்னும் சூப்பராக மெயின்டைன் பண்ணி பண்ணலாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. நன்றி, பாய்.
அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.